ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். சுபயோகி மாதேஸ்வரன் பேசுகிறேன். நீங்கள் இன்னும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் அழுத்தி வாருங்கள், வீடியோக்கள் போகலாம். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி. கருணையுடன் எங்களுக்கு நல்ல ஆசை வழங்கி இன்றும் என்றும் நாங்கள் பார்ப்போம் நினைப்பார்கள், நல்ல எண்ணத்துடன் எங்களை பார்ப்போம் நினைப்பார்கள். தொழில் வளம் பெற்று அதிக வருமானம் பெற்று உடல் ஆரோக்கியம் பெற்று குடும்பம் ஒற்றுமையாக மகிழ்ச்சியாக அருள் புரிவாய். ஓம் குருவான் திருவடிகள் போற்றி போற்றி. 9/1/2025 மார்கழி மாதம் 25ஆம் நாள் வியாழக்கிழமை, வளர்பிறை தசமி திதி பகல் 12 மணி 24 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு ஏகாதசி திதியாகும். பரணி நட்சத்திரம் பகல் 3 மணி 8 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு கார்த்திகை நட்சத்திரம் ஆகும். சாத்தியம் நாமயோகம் பகல் 4 மணி 20 நிமிடம் வரை உள்ளது. அதன் பிறகு சுபம் நாமயோகம் ஆகும். வணிசை கரணம் இன்று பகல் 3 மணி 8 நிமிடம் வரை சித்தயோகம். அதன் பிறகு மரண யோகம். நேத்திரம் 2 ஜீவன் அறை உள்ள நாள். விவாக சக்கரம் தென்கிழக்கு, வாரசூலை தெற்கு. யோகினி பூமியில். இன்று கன்னிராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். அஸ்வினி நட்சத்திரம், மக நட்சத்திரம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று திடீர் பணவரவுகள் உண்டாகும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். இன்றைய சுப ஓரைகள் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, பகல் 1 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை, இரவு 6 மணி முதல் 7 மணி வரை, இரவு 8 மணி முதல் 9 மணி வரை இன்றைய சுப ஓரைகளாகும். வாழ்க வளமுடன். மீண்டும் மற்ற பதிவில் சந்திப்போம்.